அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி பரக்காத்து. இப்ப நம்ம இஸ்- இஸ்லாம் மார்க்கத்துல ஐந்து கடமைகள் இருக்கு. இஸ்லாம் மார்க்கத்துல ஐந்து கடமைகள். ஐந்து கடமைகள் என்னென்ன? கலி களிமா சொல்றோம். அதுக்கப்புறம் என்ன செய்யறோம்? தொழுகை. தொழுகையை அடுத்தது என்ன செய்யறோம்? நோன்பு. நோன்புக்கு அடுத்து என்ன சொல்றோம்? ஜக்காத்து. ஜக்காத்துக்கு அடுத்தது ஹஜ்ஜு. அந்த அந்த ஐந்து கடமைகளும் அழகான கடமைகள், முறையான கடமைகள். அந்த அழகான முறையான கடமைகளை பத்தி தான் இ எம் ஹனீபா அவர்கள் அழகா முறையா பாடியிருக்காரு. அந்த பாடல்களை நாம் நிறைய தடவை பாடி ரொம்ப மன மகிழ்ச்சியோடு நான் சந்தோஷம் நிறை சந்தோஷமாக நிறைவடைகிறேன். அதே போல இந்த பாடல்களை நான் ரொம்ப மனப்பாடம் செஞ்சு நான் பாடியிருக்கேன். இந்த பா- நான் பாட போற பாடல்களை நீங்க கேட்டு பாருங்க. அஸ்ஸலாமு அலைக்கும். ஐந்து கடமைகளில் எத்தனை தத்துவங்கள், அத்தனையும் சொர்க்கத்தின் சங்கை மிகு முத்திரைகள். ஐந்து கடமைகளில் எத்தனை தத்துவங்கள், அத்தனையும் சொர்க்கத்தின் சங்கம் மீது முத்திரைகள். தீனோரே கேளுங்கள், மறைவழி வாருங்கள். தீனோரே கேளுங்கள், மறைவழி வாருங்கள். ஐந்து கடமைகளில் எத்தனை தத்துவங்கள். வித்தக நல்லாவின் உத்தம தூதர் நபி இத்தரையோர் குறைத்த போதம். வித்தக நல்லாவின் உத்தம தூ- தூதர் நபி இத்தரையோர் குறைத்த போதம். சத்திய இஸ்லாத்தின் முத்தான கொள்கையின் சொத்தாக கிடைத்திட்ட வேதம். சத்திய இஸ்லாத்தின் முத்தான கொள்கையின் சொத்தாக கிடைத்திட்ட வேதம். தீனோரே கேளுங்கள், மறைவழி வாருங்கள். தீனோரே கேளுங்கள், மறைவழி வாருங்கள். ஐந்து கடமைகளில் எத்தனை தத்துவங்கள், அத்தனையும் சொர்க்கத்தின் சங்கை மிகு முத்திரைகள். களிமா தொழுகையுடன் கவின் மிகு நோம்பிருந்து கனிவுடன் ஜக்காத்தை கொடுத்து. களிமா தொழுகையுடன் கவின் மிகு நோம்பிருந்து கனிவுடன் ஜக்காத்தை கொடுத்து. நலமுடன் உடலும் பொருளும் இருந்தால் ஹஜ்ஜை முடிக்கணும் அடுத்து. நலமுடன் உடலும் பொருளும் இருந்தால் ஹஜ்ஜை முடிக்கணும் அடுத்து. தீனோரே கேளுங்கள், மறைவழி வாருங்கள். தீனோரே கேளுங்கள், மறைவழி வாருங்கள். ஐந்து கடமைகளில் எத்தனை தத்துவங்கள், அத்தனையும் சொர்க்கத்தின் சங்கை மிகு முத்திரைகள். இறைவன் ஒருவன் என்ற இனிய கொள்கையை முறையாய் கொண்டது இஸ்லாம். இறைவன் ஒருவன் என்ற இனிய கொள்கையை முறையாய் கொண்டது இஸ்லாம். மறையா முறையாய் மனிதர்களை ஓர்குலமாக்கிட தெரியாய் திகழ்வது இஸ்லாம். மறையாய் மனிதர்களை மு- முறையாய் மனிதர்களை ஓர்குலமாக்கிட நெறியாய் திகழ்வது இஸ்லாம். தீனோரே கேளுங்கள், மறைவழி வாருங்கள். தீனோரே கேளுங்கள், மறைவழி வாருங்கள். ஐந்து கடமைகளில் எத்தனை தத்துவங்கள், அத்தனையும் சொர்க்கத்தின் சங்கை மிகு முத்திரைகள். உளத்தில் ஒளிர் ஊட்டி உணர்வில் அருள் ஊட்டி கண்ணியம் காத்திடும் மார்க்கம். உளத்தில் ஒளிர் ஊட்டி உணர்வில் அருள் கூட்டி கண்ணியம் காத்திடும் மார்க்கம். மன்னர் முகம்மது ஜன்னத்தில் காண்பதற்கு புண்ணிய வழி சொல்லும் மார்க்கம். மன்னர் முகம்மது ஜன்னத்தில் காண்பதற்கு புண்ணிய வழி சொல்லும் மார்க்கம். தீனோரே கேளுங்கள், மறைவழி வாருங்கள். தீனோரே கேளுங்கள், மறைவழி வாருங்கள். ஐந்து கடமைகளில் எத்தனை தத்துவங்கள், அத்தனையும் சொர்க்கத்தின் சங்கை மிகு முத்திரைகள். ஐந்து கடமைகளில் எத்தனை தத்துவங்கள், அத்தனையும் சொர்க்கத்தில் சங்கமிகு முத்திரைகள். அஸ்ஸலாமு அலைக்கும்.
Subscribe to Creativity channel, like, share and comment, and click on the notification bell so that you'll be notified every time we post a new video.